பண்பாடு மாறாத பாடல்கள் சிலவற்றை இன்று பார்ப்போம். தாதா சாஹிப் பால்கே என்கிற மனிதர் இந்திய திரையுலகின் பிதாமகனாவார். ஃபாதர் ஆஃப் இந்தியன் சினிமா என்று அழைக்கப்படுகிறார். அந்த தாதா சாஹிப் பால்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு ஒரு திரைப்படத்தை தயாரித்தார். வசனங்கள் இல்லாமல் ஊமை படம். அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பதாம் ஆண்டு ராஜ் நர்த்தகி என்று ஒரு திரைப்படம், அது ஆங்கில உரையாடல்களோடு வெளியே வந்தது. In fact, that is the first Indian film in English dialogues which was released in nineteen forty during the British Empire. இதற்கு இடையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு காளிதாசா என்று ஒரு சினிமா தமிழ் வசனத்தோடு வெளியாகியது. இப்படித்தான் ஊமை படத்திலிருந்து உரையாடல்கள் சேர்க்கப்பட்ட சினிமாக்கள் வெளிவரத் தொடங்கின. இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்பதாம் ஆண்டு கன்னியின் காதலி என்கிற ஒரு சினிமாவிற்கு முதன்முறையாக கவி பேரரசர் கண்ணதாசன் பாடல் எழுதினார். கலங்காதிரு மனமே என்பது அவருடைய முதல் திரைப்பட பாடலாகும். அதற்கு பிறகுதான் தமிழ் சினிமாக்களில் வசனங்கள் சேர்க்கப்பட்டு வெளிவரத் தொடங்கின. ஒரு மூன்று தலைமுறைக்கும் மேலாக சினிமா பாடல்களை எழுதி ஒப்பாரும் மிக்காரும் இல்லாமல் கொடிகட்டி பறந்தவர் கவி பேரரசர் கண்ணதாசன் அவர்கள். Really, it was a golden period of South Indian film industry. அப்படித்தான் அதை சொல்ல வேண்டும். கண்ணதாசன், மெல்லிசை மன்னர்கள் Viswanathan Ramamoorthy, T M Soundararajan, P Susheela, Raja Jikki, P B Srinivas, Janaki, Trichy Loganathan, A L Raghavan என்று அந்த காலத்து நினைவுகள் இன்று எனக்கு வருகின்றன. அது ஒரு கோல்டன் பீரியட். பாடல்களில் இலக்கிய நயம் இருந்தது, கலை நயம் பாடல்களில் இருந்தது, விரசம் இல்லை. பண்பாடு மறவாத பாடல்கள் எத்தனையோ பாடல்கள் நாம் கேட்டிருக்கின்றோம். ஏனத்தான் என்னை பாரத்தான், என்ன அருமையான பாடல். அத்தான் என்னத்தான் அவர் என்னைத்தான் எப்படி சொல்வேன் அதை. எவ்வளவு வளைவும் குழைவும் நெளிவும் கேட்பதற்கு எவ்வளவு இனிமையாக இருக்கிறது. பன்னீர் பூ போன்ற பார்வையும் நெற்றி பரப்பினிலே முத்தாடும் வேர்வையும் பின்னி வரும் நாணம் என்னும் போர்வையும் சுற்றி பின்னலிட்ட கூந்தலென்னும் தோகையும் கொண்ட பெண்ணே கண்ணெதிரே தோன்றினாள், கனிமுகத்தை காட்டினாள், நேர்வழியை மாற்றினாள், நேற்று வரையே மாற்றினாள், கண்ணெதிரே தோன்றினாள். எந்த விதமான ஆபாச கலப்பும் இல்லாமல் எழுதப்பட்ட பாடல். மெல்லிசை மன்னர் விஸ்வநாதன் அவர்களுடைய ஹம்மிங்கோடு, அவருடைய ஹம்மிங் நல்ல மனோரமாக இருக்கும். அவருடைய ஹம்மிங்கோடு எவ்வளோ பாடல்கள் வந்திருக்கின்றன. பாலிருக்கும் பழமிருக்கும் பசி இருக்காதோ, பஞ்சணையில் காற்று வரும் தூக்கம் வராது. எவ்வளவு அருமையான மதுரகானம்.
வருடத்திலே வருகிறது இன்னொரு பாட்டு, செல்வோம் என்றே ஆசை எண்ணும், அங்கு செல்லாமலே கால்கள் பின்னும், செல்வோம் என்றே ஆசை எண்ணும், அங்கு செல்லாமலே கால்கள் பின்னும், சொல்வோம் என்றே ஆசை எண்ணும், வார்த்தை சொல்லாமலே இதழ் மூடும், பண்ணோடு பிறந்தது தாளம், குல பெண்ணோடு பிறந்தது நாணம். உரையை முடிப்பதற்குள் இரண்டு மறக்க முடியாத பாடல்கள் ஸ்ரீதர் படத்தில் இடம்பெற்றிருந்த பாடல்கள். தள்ளாடி தள்ளாடி நடமிட்டு அவள் வந்தாள், ஆஹா சொல்லாமல் கொள்ளாமல் அவளிடம் நான் சென்றேன், அது கூடாதென்றாள் மனம் தாழாதென்றாள், ஒன்று நானே தந்தேன் அது போதாதென்றாள் போதாதென்றாள். அப்படி இந்த பாட்டு ரொம்ப அருமையாக டெவலப் ஆகி போகும். கண்ணென்ன கண்ணென்று அருகினில் அவன் வந்தான், ஆக பெண்ணென்ன பெண்ணென்று என்னென்ன கதை சொன்னான், இது மாறாதென்றான் இனி நீயே என்றாள், கண்ணில் பார்வை தந்தான் துணை நானே என்றான், நானே என்றான். அந்த பாட்டு அதை நான் வந்து அது பாலிய பருவத்தில் அந்த படம் ரிலீஸ் ஆகியிருக்கும்போது அதை எத்தனை முறை பார்த்தேன்னே எனக்கு தெரியாது. அவ்வளவு அழகான படம், நல்ல ஒரு முழுநீள காமெடி பிக்சர் அது. அதில் வருகின்ற ஒவ்வொரு பாடலும் முத்து முத்தான பாட்டு, எந்த விரசமும் இருக்காது அந்த பாட்டில். சிங்கார தேர் போல குலுங்கிடும் அவள் வண்ணம், ஆகா சிற்றாடை முந்தானை தழுவிடும் என் எண்ணம், அவள் எங்கே என்றாள் நான் இங்கே நின்றேன், அவள் அங்கே வந்தாள் நாங்கள் எங்கோ சென்றோம் எங்கோ சென்றோ.
பனி போல் விழுந்தது கனி போல் இனித்ததம்மா, ஆகா மழை போல் விழுந்தது மலராய் மலர்ந்ததம்மா. ஒரு தூக்கம் இல்லை, நெஞ்சில் ஏக்கம் இல்லை, பிறர் பார்க்கும் வரை எங்கள் பிரிவும் இல்லை, பிரிவும் இல்லை. அனுபவம் புதுமை அவனிடம் கண்டேன். இந்த பாட்டு அது இன்னும் எத்தனை வருஷம் தாண்டியும் அந்த பாட்டு நம் மனசில் நீங்காத இடம் பெற்று நிலைத்து இருக்கும். அதே மாதிரி இன்னொரு படம், அதுவும் ஸ்ரீதர் படம் தான். அந்த படத்தில் ஒரு பாட்டு, பாலென்று சொன்னாலும் பழமென்று சொன்னாலும் ஏனென்று தேன் வாடுமே, நூலென்னும் இடை இன்னும் நூறாண்டு சென்றாலும் தேர் கொண்ட ஊர் கோலமே. இன்று நானும் கவியாக யார் காரணம், அந்த நாளும் விளையாடும் விழி காரணம். பார்வை யுவராணி கண்ணோவியம், அப்படி ஒரு பாட்டு. எல்லாம் அவுட்டோர் ஷூட்டிங், யூரோப்பியன் கண்ட்ரீஸில் எடுத்திருக்காங்க அந்த படத்தை. அதையும் நிறைய தடவை பார்த்துருக்குறோம் பாடல்களுக்காக. அதிலே வரும், அதாவது கால் வண்ணம் சதிராட கை வண்ணம் விளையாட தென்னாட்டு பொன் வண்ணமே, மான் வண்ணம் என்றாலும் மலர் வண்ணம் என்றாலும் குறையென்று தமிழ் சொல்லுமே. வண்ணம் பாட ஒரு வார்த்தை நான் தேடினேன், எங்கும் தேடி முகம் பார்த்து பதம் பாடினேன். இந்த மாதிரி அந்த பாட்டு வரும். அதே ஒரு பக்கம் நான் பார்த்து மறுபக்கம் நான் பார்க்க ஒரு நாளும் போதாதம்மா, மணிமுத்தம் வாய் சிந்த சிறுமுத்தம் மணிமுத்தம் வாய் சிந்த சிறு வெட்கம் முகம் வெல்லும் அது மட்டும் போதாதம்மா. என் கேள்வி சுகம் என்று உனை கேட்பது, அதை சொன்னால் சொன்னாலும் புரியாதது.
பார்வை யுவராணி கண்ணோவியம் அப்படி வரும். திரைப்பட பாடல்கள் ஜனரஞ்சகமாக மக்களிடம் போய் சேர்ந்திருக்கின்றன. கண்ணதாசன் கவிதை தொகுப்பு என்று ஒரு ஏழு தொகுப்புகள் இருக்கின்றன. அதில் வருகின்ற பாடல்கள் ஒவ்வொன்றும் தனிச்சிறப்பு, தனி இலக்கிய நயம் உடையவை. ஒரு பாடல் இன்று வரை எனக்கு நினைவிருக்கிறது. ஒரு பெண்ணை பாடுகிறார். முக்காடு நீக்கி உன் முகநிலவை பார்த்த பின்பு எக்காடு வந்தாலும் எனக்கு ஏக்கம் இல்லையடி, பொங்கு தடந்தோளில் புல்லரித்து நீ வீழ்ந்து விட்டால் தங்கு தடையில்லாமல் தமிழ் கவிதை ஊறுமடி, பொன்னிழைத்த உன் மெல்லிடையை நான் பொருந்த அணைத்து விட்டால் என் கண்ணிழைத்த பாவமெல்லாம் கரைந்து உருகி போகுமடி, உன் செவ்வாயில் ஓர் நிமிடம் ஜீவனுற பாய்ந்து விட்டால் தெவ்வாதி தேவருக்கும் தேராத இன்பமடி, வாழைத் தொடைகளிலே நான் வசமிழந்த வேளையில் ஒரு ஏழை போல் தோன்றிடுவேன் என்னதான் விந்தையடி என்று எந்த விரசச் சொற்களும் இல்லாமல் ஒரு கவிதை. இப்படி எப்படி இத்தனை கவிதைகள் அவர் ஆபாசம் இல்லாமல் எந்த ஃபவுல் வேர்டும் இல்லாமல் படைத்திருக்கிறார் என்று இன்று நினைக்கின்ற பொழுது கூட வியப்பாக இருக்கும். இப்படி கண்ணதாசன் அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் எழுதிச் சென்ற இந்த இலக்கியங்கள் காலத்தை மீறி தமிழ் கூறும் நல்லுலகம் இருக்கும் வரை, இந்த பிரபஞ்சம் உள்ளவரை நீடித்து நிலைத்து நிற்கும் என்று கூறி வாழ்க கவி பேரரசர் புகழ் என்று மனதார வாழ்த்தி இந்த அளவில் விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.